நாராயண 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 நாராயண.
தேசிகா,
யார் ராஜபாண்டியா? வா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
உன்னை தேடி வீட்டுக்கு போயிருந்தேன். நீ இங்க இருக்கிறதா சொன்னாங்க. சரி, உன்னை இங்கேயே வந்து பார்த்துட்டு போலான்னு இங்க வந்துட்டேன்.
இங்கேயே வந்து பார்த்து பேசிட்டு போற அளவுக்கு ரொம்ப அவசரமான விஷயமா?
சந்தோஷமான விஷயம் தேசிகா.
என்ன விளைச்சல் 1க்கு 2 ஆயிடுத்தா? எல்லாம் பகவான் கண்ணை திறந்ததால தான்.
விளைச்சல் அமோகமா இருக்கணும்னா பகவான் மட்டும் கண்ணை திறந்தா பத்தாது, பெங்களூர்காரனும் கண்ணை திறக்கணும்.
<laughs> பெங்களூருக்காரன் கண்ணை திறக்கிறது அந்த பகவான் தான். அவர் பெங்களூருக்காரனுக்கு தண்ணி கொடுத்தா தானே அவன் நமக்கு தண்ணி கொடுப்பான்.
<laughs> தேசிகா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி, நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
சொல்லு சொல்லு.
தேசிகா, எங்க வீட்டுக்கு விளக்கேத்த மருமக வரப்போறாடா. ஆமா தேசிகா, குமரனுக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்கு. என்ன தேசிகா, குமரனுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்ற?
ஆ
என்னமோ பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற. என்னாச்சு தேசிகா?
இல்லை, குமரனுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு நிமிஷம் நான் அசந்து போயிட்டேன்.
அசந்து போயிட்டியா? ஏ?
இல்லை, இத்தனை நாள் அவன் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தானே, இப்போ திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதங்கிறானே, என்ன ஏதுன்னு நீ விசாரிச்சியா?
அது ஒரு பெரிய கதை.
இதுலேயும் ஒரு கதை இருக்கா?
நான் எப்போ கல்யாண பேச்சு எடுத்தாலும் பிடி கொடுக்காம நழுவிக்கிட்டே இருந்தான். நானும் சீ போடான்னு விட்டுட்டேன். ஆனா அத்தை மட்டும் விடாம நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. வழக்கம் போல அத்தை அவங்ககிட்ட பேச்ச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஆச்சரியம் பாரு, நீங்க முன்ன கேட்டப்பவே நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கணும், உங்க இஷ்டம் போல செய்யுங்கன்னுட்டான். அத்தை என்கிட்ட விஷயத்த சொன்னதும் நான் முதல்ல நம்பல.
ஓ,
புரோக்கர் என்கிட்ட கொடுத்திருந்த 4 பொண்ணுங்க போட்டோவை அவங்ககிட்ட கொண்டு போய் காமிச்சேன். இதுல உனக்கு எதுப்பா பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன், நான் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே முடிச்சிருங்க அப்படின்ட்டான்.
அப்படியா சொன்னா? நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. இத்தனை நாளாக கல்யாணமே வேண்டான்னு சொன்னவன் இப்போ திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறானே, இது என்ன காரணத்தினால இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தியா?
காரணம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், அதை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
இல்லை இல்லை, எதையும் தீர விசாரித்து பார்த்து முடிவு எடுக்கிறது நல்லது இல்லையா? அதுக்காக சொன்னேன்.
இதுல விசாரிக்க என்ன இருக்கு தேசிகா?
அதுக்கு இல்லை, உங்களுடைய நச்சரிப்பு தாங்காமல் இப்போ கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் நச்சரிப்புனால தான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோ, பிரச்சனை ஆகிடக்கூடாதே. அதனால.
தேசிகா, குமரன் எடுத்தேன் கவுத்தன்னு முடிவு பண்றவன் இல்லை.
எனக்கு உன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அதே அளவு நம்பிக்கை அவன் மேலேயும் இருக்கு தேசிகா.
சரி, பெருமாள் கிருபையில எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். ஆமா, பொண்ணு யாரு?
நம்ம மிராசு குடும்பம் தான். ஒரே பொண்ணு, 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கா. நல்ல குடும்பம், நல்ல வசதியும் கூட. வர்ற மாசம் 8ஆம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன். நீ தான் முன்ன இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். உனக்கு அந்த தேதி சௌகரியப்படலைன்னா சொல்லு, நான் வேற தேதி மாத்தி வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம். குமரன் கல்யாணத்தை விட எனக்கு வேற என்ன முக்கியமான வேலை? நீ தேதியெல்லாம் மாற்ற வேண்டாம், அதே தேதியில் வச்சுக்கோ. நீ கூப்பிடாட்டாலும் பரவாயில்ல, நான் நிச்சயதார்த்தத்தில் வந்து கலந்துப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் தேசிகா, நான் வரேன்.
சரி, போயிட்டு வா.
பாவி பொண்ணே, இப்படி பண்ணிட்டு ஏடி.
இந்த பாரு, ஏன் அழற? நீ இவளுக்கு சமாதானம் சொல்லணும். நீயே அழுதா என்ன அர்த்தம்?
இப்படி ஒரு லெட்டரை எழுதி வச்சுண்டு சாக துணிஞ்சவ மறுபடியும் அப்படி ஒரு முடிவுக்கு போக மாட்டான்னு என்ன மாமா நிச்சயம்?
மாமி அழாதீங்க மாமி. இனிமேல் உங்க பொண்ணு சாக மாட்டா, சாகவனா விட மாட்டா.
பெருமாளே, இது என்ன சோதனை? பத்ம வியூகத்தில் அபிமன்யுவை மாட்டி விட்ட மாதிரி இப்ப ராஜபாண்டியை மாட்டி விட்டுருக்கியே. அவனை எப்படி காப்பாற்றி வெளியில கொண்டு வர போற? நடக்கட்டும்.
மா, மாமிலாம் எங்க?
கோயிலுக்கு போயிருக்காப்பா.
ம், போதுமா.
கொஞ்சம்தான் கொஞ்சம்தான், என்னடா சாப்பிடுற? ஏமாமா என்னாச்சு? நானும் காத்தாலேருந்து பாத்துட்டு இருக்கேன், வாசலுக்கும் உள்ளுக்கும் குறுக்க நெடுக்க நடந்துட்டே இருக்கேளே, என்னாச்சு?
என்ன, அவரோட சிநேகிதருங்க யாராவது வரேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கள வரவேற்கிறதுக்கு தான் உள்ளேயும் வெளியும் அலைஞ்சுகிட்டு இருந்திருப்பாரு. நான் சொல்றது சரிதானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வைதேகி மும்பையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தா இல்லையா, அப்போ அவளும் மாப்பிள்ளையும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ நல்லதாக ஒன்று அனுப்புன்னு சொல்லியிருந்தேன். அவளும் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தா. சொல்லி 4 நாள் ஆக போகிறது, இது வரைக்கும் ஃபோட்டோ வந்து சேரல. சரி, இன்னைக்காவது வருமானு பார்க்கலான்னு தான் போஸ்ட்மேனுக்காக உள்ளுக்கும் வாசலுக்குமா அலையா அலைஞ்சின்னு இருக்கேன்.
ஏமாமா இதுக்காகவா அலைஞ்சிட்டு இருக்கேள்? வைதேகி போட்டோவை அனுப்பியிருந்தா போஸ்ட்மேன் நம்ம மாட்டுல கொண்டு வந்து கொடுக்க போறான்.
வாஸ்தவமான பேச்சு தான் மைத்திலி. வயசாயிடுத்து இல்லையா, எனக்குள்ள ஒரு ஆவல், ஒரு எதிர்பார்ப்பு. ஒருவேளை வைதேகி ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்து அது நம்ம கைக்கு கிடைக்காம போயிடுத்தோ அப்படின்னு ஒரு பதட்டம். அதான் இப்படி நடையா நடந்துன்னு இருக்கேன்.
ஒருவேளை அது வேற யார் கையிலையாவது கிடைச்சி தவறுதலா அவ வேற எங்கேயா வச்சிருக்கலாம் பாரு.
ஏமா, அன்னைக்கு உன் பேருக்கு ஒரு கொரியர் வந்ததே பாத்தியா?
இல்லையேடா கண்ணா, என்னைக்கு வந்தது?
அதாம்மா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, போன மண்டே அன்னைக்கு உள்ள ஏதோ போட்டோ கூட இருந்ததுமா.
இல்லையேடா, நான் பார்க்கலையே. எந்த போட்டோ?
அதை நானும் பார்க்கலமா. அப்ப அமுதன் ஃபோன் பண்ணா, அவன்கிட்ட ஏதோ பேசிட்டு அப்படியே அர்ஜென்ட்டா ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இங்கேன்னா அந்த கபோர்ட் மேல இருந்ததா ஞாபகம். ஒரு நிமிஷம் இரு, நான் கை கழுவிட்டு வரேன், போய் பார்க்கலாம்.
சாப்பிடுறா அப்புறம்
போதும்மா. இங்கதாம்மா வச்சுட்டு போனேன், காணுமே, எங்க போயிருக்கோம்?
சரி விடுறா, இதுக்காக என்னத்துக்கு கவலைப்பட்டுண்டு? நம்ம வைதேகி அனுப்புற போட்டோ தானே, ஃபோன் பண்ணி சொன்னா திருப்பி அனுப்பிட போறா.
இல்லை மைதிலி, அது வைதேகி அனுப்பிச்ச ஃபோட்டோவாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
ஏமாமா
நான் ஃபோனில் வைதேகிட்ட ஃபோட்டோ கேட்டு 4 நாள் தான் ஆறுது. ஆனால் கண்ணன் இந்த ஃபோட்டோ வந்து ஒரு வாரம் ஆறுதுங்கிறானே.
அது யார் அனுப்பின போட்டோவா இருந்திருக்கும்? என்ன கண்ணா நீ ஆபீஸ்க்கு போகும்போது அர்ஜென்ட்டா மறந்துட்டு போயிட்ட, வந்த பிறகாவது ஞாபகப்படுத்திருக்க கூடாது. அந்த போட்டோ யாரு கண்ணிலையும் படாம அப்படி எங்கதான் மாயமா போச்சுன்னு தெரியலையே.
ஏன் மைதிலி, நீ நன்னா ஞாபகப்படுத்தி பாரு. நீ யார்?
என்னால தர முடியாத மன்னி.
என்னடா இப்படி கேக்குறேனேன்னு தப்பா நினைக்காதீங்கோ. அவரோட போட்டோ என்கிட்ட ஒண்ணு கூட இல்ல. போட்டோவாது இருந்தா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். தப்பா நினைச்சுக்காம அந்த போட்டோவை அனுப்பி வைக்கிறேளா?
சரி மணி, நீங்க இவ்வளவு தூரம் கேட்கிறப்போ நான் மறுக்கிறது மரியாதையே இல்லை. நான் அனுப்பிச்சு வச்சிடறேன் மண்ணி, கொரியர்ல அனுப்பிச்சு வச்சிடறேன். உங்க அட்ரஸ் சொல்லுங்க.
என்ன மைதிலி, ஏதாவது ஞாபகத்துக்கு வந்ததா?
இல்ல மாமா, இவரோட பால்ய சிநேகிதன் கோவிந்தன் வந்திருந்தாரோ இல்லையோ, அவர்கிட்ட அண்ணாவோட போட்டோவை அனுப்பி வைங்கோன்னு சொன்னேன். அநேகமா அவர்தான் அந்த போட்டோவை அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ச்சே, நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அது என் கைக்கு கிடைச்சும் அதை மிஸ் பண்ணிட்டேனே.
ஆமா கண்ணா, அந்த போட்டோ மட்டும் கிடைச்சிருந்தா உங்க அப்பாவை கண்டுபிடிக்கிறது இன்னும் சீக்கிரமா நடந்திருக்கும்.
நாங்க ஆசைப்பட்ட மாதிரி உன் கல்யாணமும் நல்லபடியா நடந்திருக்கும்டா.
கல்யாணத்தை விடுமா, அவரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. கர்ப்பிணியா இருந்த என் அம்மா விட்டுட்டு ஓடி போனியே, அப்படி விட்டுட்டு ஓடி போக எப்படியா உனக்கு மனசு வந்ததுன்னு கேட்கணும். உன்னையே நினைச்சு தன் வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிற என் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளியான்னு சொல்லுவேன்.
ஐயோ, என்னடா கண்ணா பேசுற? இன்னும் நீ அவர் மேல கோவமா தான் இருக்கியா?
ஆமாம்மா, இந்த கோவம் என்னைக்குமே மாறாது.
டேய் கண்ணா, நீ கோவப்படுறதுக்கான நேரம் இது கிடையாது. உன் அம்மா நன்னா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அதை மறந்துடாத.
மறக்க முடியாது மாமா. தப்பு பண்ணிட்டு ஓடி போனது அந்த ஆளு. ஆனா கெட்ட பேரோட நிக்கிறது ஒரு தப்புமே பண்ணாத ஏன் அம்மா. எப்படி மாமா மறக்க முடியும்? அந்த ஆளு என் கைக்கு கிடைச்சதும் நீ பண்ண தப்புக்கெல்லாம் முதல்ல பரிகாரம் பண்ணியான்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் என் கல்யாணம். நான் ஆபீஸ் கிளம்புறேன் மாமா. வரேம்மா.
என்ன மைதிலி, இவன் இப்படி பேசிட்டு போறா?
நான் பயந்த மாதிரியே ஆயிடுத்து மாமா. அவரை பார்த்த உடனே இவன் முரட்டுத்தனமா தான் நடந்துக்க போறான். இதெல்லாம் பார்த்துண்டு நான் உயிரோட இருக்கணுமா?
என்னம்மா இதுல நீ இப்படி எல்லாம் பேசுற? அந்த போட்டோ கண்ணன் கையில கிடைச்சாதானே, அது கிடைக்காமலே போயிடும். நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா.
எப்படிம்மா அந்த போட்டோ நம்ம கையில கிடைச்சாலும் கண்ணனுக்கு தெரியாம ஒளிச்சு வைக்கலாம். இப்போ அதுவும் முடியாதே.
அந்த போட்டோ அப்படி எங்க தான் போயிருக்கும்?
Come in.
Come in.
I am Doctor Narendran. Mister ராகவனை பார்க்கணும்.
ஓ, உட்காருங்க சார்.
Thank you.
சொல்லு.
அப்பா, உங்களை பார்க்க டாக்டர் நரேந்திரன் வந்திருக்காரு.
யாரு?
டாக்டர் நரேந்திரன்.
அப்படியா? சரி, நீ அவரை உடனே என் ரூமுக்கு அனுப்பு.
சரிப்பா.
ஆ
சார், நீங்கள் போய் அப்பாவை பாருங்க.
ஓகே,
கேபின் வெளியே போனோன்னா லெஃப்ட் சைடில் last room.
thank you.
ம்.
Excuse me,
வாங்க டாக்டர்.
எப்படி இருக்கீங்க ராகவன்?
நான் நல்லா இருக்கேன், ப்ளீஸ் உட்காருங்கோ.
Thanks.
ஆ doctor, என்ன சாப்பிட்றேன்? Coffee or cool drinks?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் ராகவன். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஜஸ்ட் மீட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். நான் ஒன்றும் உங்க வேலையை டிஸ்டர்ப் பண்ணலையே.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
மிஸ்டர் ராகவன், மனசை திறந்து ஒரு விஷயத்தை கேட்கிறேன். அதுக்கு நீங்களும் மறைக்காம உண்மையான பதில சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். கேட்கலாமா?
கேளுங்க டாக்டர்.
நான் உங்களை மீட் பண்ண வந்ததுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? எதுவும் இல்லைன்னு சொல்லாதீங்க ராகவன்.
அப்படிலாம் எதுவும் இல்லை.
நான் முதல் தடவை உங்களை பார்க்க உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க நீங்க இல்லாததுனால உங்க மிஸ்ஸஸ் கிட்ட உங்க செல்போன் நம்பரை வாங்கி உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். அப்ப என் குரலை கேட்டதும் நீங்க ஆர்வமானதை விட பரபரப்பு தான் அதிகமா இருந்தது. நான் சொன்னது கரெக்டா மிஸ்டர் ராகவன்? அப்புறம் ஒரு நாள் உங்களை பார்க்க நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். என்னை பார்த்ததும் நீங்க சர்ப்ரைஸ் ஆவீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஷாக் ஆனீங்க. ஏதோ சொல்லி வேகமா உங்க வீட்டுல இருந்து என்னை வெளியே அனுப்பி வச்சீங்க. கரெக்டா ராகவன்? இப்ப கூட என்னை பார்த்ததும் உங்ககிட்ட ஒரு பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. கரெக்டா ராகவன்? சரி, என்னை எதுக்காக அவாய்ட் பண்றீங்க? என்னை பார்த்ததும் ஏன் பதட்டமாகறீங்க ராகவன்? நீங்க என்னை வெறுத்து ஒதுக்கி தள்ளும்படியா அப்படி நான் என்ன பண்ண உங்களுக்கு?
நீங்க ஒன்றும் பண்ணல டாக்டர், பண்ணதெல்லாம் நான் தான்
ஆமா ராகவன், நீங்க என்ன பண்ணீங்க?
சொல்றேன் டாக்டர்.